அனைவருக்கும் வணக்கம். Nagaselvi, பதிவு எண் நானூற்றி பத்து. குலதெய்வ பாடல். பாப்பாத்தி அம்மன் எங்களது குலதெய்வம். பதினெட்டாம் படியார், கரகப்பாறை, மலையலங்காரம், மலையலங்காரி, சந்தனக்கருப்பு, சப்தகன்னிகள் இவர்கள் எங்களது குலதெய்வம். இவர்களில் பதினெட்டாம் படியார் பற்றி பாட நினைக்கின்றேன். அண்டம் குலுங்குதையா, ஆகாசம் கலங்குதையா, சலங்க சினுங்குதையா, சாட்டையுந்தான் சுழலுதையா, சத்தமுந்தான் ஒலிக்குதையா, சாம்பிராணி மணக்குதையா, வானத்துக்கும் பூமிக்கும் வடிவான உடலெடுத்து ஐயா கருப்பு வடிவெடுத்து வாராரையா. சாம்பிராணி வாசகா, சாட்டை கம்பு நாயகா, வாடா நீ எங்க கருப்பா, உன் மீசையத்தான் முறுக்கி வா, மின்னல் ஏறி காட்டி வா, வாடா நீ தங்க கருப்பா. அட ஏங்கி கிடக்குது ஒரு சனங்க, பொங்கி ஓடி வாடா கதி கலங்க, கெண்ட காலு சலங்க சல சலக்க, திருநீரு பூச்சு பல பலங்க, காத்தாக மலையாக நெருப்பாக புகையாக உருமாறி வா கருப்பா, எங்க பதினெட்டாம் படி கருப்பா, உருமாறி வா கருப்பா, எங்க பதினெட்டாம் படி கருப்பா. சாம்பிராணி வாசகா, சாட்டக்கம்பு நாயகா, வாடா நீ எங்க கருப்பா, உன் மீசையத்தான் முறுக்கி வா, மின்னல் ஏறி காட்டி வா, வாடா என் தங்க கருப்பா. கற்பூரம் எடுத்தோம், கலர் மாலை தொடுத்தோம், வாயால உன் பேரை சொல்லி அழைச்சோம், விரதங்களை முடிச்சோம், வீச்சருவா அடிச்சோம், காணிக்கையா நேத்தி கடன் செஞ்சு முடிச்சோம், வெள்ளி பெரம்பெடுத்து விரட்டி சொல்லட்டி வாடாயே வேட்ட கருப்பா, வெள்ளை குதிரை ஏறி வெறியாக சீரும் மாற நாட்டு சிங்க கருப்பா. பதி பதினெட்டுக்கும் படி பதினெட்டுக்கும் அடி அதிபதியா சுத்து காத்து நிற்கும், பார்த்தாலே அருள் வரும்பா, எங்க பதினெட்டாம் படி கருப்பா, பார்த்தாலே அருள் வரும்பா, எங்க பதினெட்டாம் படி கருப்பா. சாம்பிராணி வாசகா, சாட்டக்கம்பு நாயகா, வாடாயே தங்க கருப்பா, மீசையத்தான் முறுக்கி வா, மின்னல் ஏறி காட்டி வா, வாடா என் தங்க கருப்பா.
பத்தியத்தை எடுத்தோம், பத்தியெல்லாம் கொடுத்தோம், பட்டகர தீட்டிட பாவாடை அளித்தோம். உன் வெட்டருவா எடுத்தோம், வேதனைய துரத்தோம், வெங்கலத்து மணி வாங்கி அள்ளி முடிச்சோம். உடுக்க கிடு கிடுங்க உருமி எதிரொலிக்க உள்ளுக்குள்ள வா கருப்பா. உன் ஜிங்கிலி சல சலங்க சாம்பிராணி மணமணக்க சத்தங்கொடு சைவ கருப்பா. கண்ணம் மினுமினுக்க கண்கள் சிவ சிவக்க அங்க இடி முழங்க இங்க அனல் தெறிக்க வாடாய வீர கருப்பா, எங்க பதினெட்டாம் படி கருப்பா. சாம்பிராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடாயன் தங்க கருப்பா. மீசையத்தான் முறுக்கி வா, மின்னல் ஏறி காட்டி வா, வாடாயன் தங்க கருப்பா. அனைவருக்கும் நன்றி.